ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி எம்பெருமானார் நம்பெருமாளும் பிராட்டியும் சேர்ந்திருக்கக்கூடிய சேர்த்தி தினமான நன்னாளிலே, பங்குனி உத்தர திருநாளிலே சரணாகதி செய்து அவர் திருவடிகளை பற்றி நிற்கக்கூடியவர்களான நாமும் எம்பெருமானுடைய திருவடி தாமரைகளை அடைந்து உய்ய வேண்டும் என்று காருண்யத்தாலே கத்யத்ரயம் என்கின்ற அதிசயமான சாஸ்திரோக்தமான அர்த்தங்களை கொண்டதான நூலை வெளியிட்டு அருளினார். சரணாகதி கத்யம், ஸ்ரீரங்க கத்யம், வைகுண்ட கத்யம் அப்படின்னு மூன்று கத்தியங்கள். சரணாகதி கத்தியம் அப்படிங்கிறது பெரிய கத்தியம். அதிலே சரணாகதி அப்படிங்கிறதை மிக உருக்கமாக சொல்லி தம்முடைய பிரார்த்தனையாக எம்பெருமானை நோக்கி அருளி செய்தார், பெரிய பெருமாளை நோக்கி அருளி செய்தார் சரணாகதி கத்தியத்திலே. ஸ்ரீரங்க கத்தியத்திலே சௌலபியத்திற்கு எல்லை நிலமான கோவில் திருவரங்கம்னு சொல்லக்கூடியதான பெரிய பெருமாளை குறித்து அவனை முன்னிலைப்படுத்தி அருளினார். சரி, இந்த ரெண்டு கிரந்தங்கள் போராதா, மூன்றாவது கிரந்தமான வைகுண்ட கத்தியம் அப்படிங்கறத எதற்காக அருளி செய்வானன் அப்படின்னு கேட்கும் பொழுது, இந்த சரணாகதி அப்படிங்கிற அர்த்தத்தை பனைமரத்தின் நிழலிலே இருந்து கொண்டு தான் மட்டுமே அனுபவித்தால் அது ஆகாது, இது மற்றவருக்கும் சென்று உதவ வேண்டும் என்று உபதேச மார்க்கமாக, மற்றவர்க்கு உபதேசமாக உபாய உபேயத்தினுடைய பெருமையை நிலைநாட்டும் விதமாக இந்த வைகுண்ட கத்தியத்திலே சுவாமி அருளி இருக்கின்றார். அப்ப இந்த வைகுண்ட கத்தியத்திலே மேன்மைக்கு எல்லை நிலமான வைகுண்டநாதன் அவனை பற்றி தன் அடியார்கள் குறித்து செய்ய வேண்டியவைகளை எல்லாம் உபதேசம் பண்றார். அப்ப உபேயத்தை விரிவுபடுத்தி சொல்லக்கூடியதான ஆறு சூர்ணிகளை கொண்டதுதான் இந்த வைகுண்ட கத்தியம் அப்படின்னு சொல்றோம். இந்த வைகுண்ட கத்தியத்திலே உபேயமான வைகுண்டநாதனான எம்பெருமானை குறித்து தன் அடியார்கள் செய்ய வேண்டியது, அவனுடைய ஏற்றம் பெருமை அப்படின்னு சொல்லும்படியான மேன்மையெல்லாம் சொல்லி உபாயத்தை நிர்ணயித்து விட்டார் முதல்ல. அப்ப உபாயம்னா எம்பெருமான்னு இப்ப பார்த்தோம். உபாயமான எம்பெருமானை நிர்ணயித்த பின்பு இந்த உபாயத்தினால் நாம் பெறப்போகின்ற தேச விசேஷம், அதாவது பரமபதம், அதனுடைய பெருமை, அந்த தேசத்தின் தலைவன் எம்பெருமான், மூன்றாவது அனுபவிக்கத்தக்கவனான ஸ்ரீ வைகுண்டநாதனினுடைய பெருமை, அவனை அனுபவிப்பதனால் உண்டாகும் கைங்கரியம், கேட்பவர்களுக்கு ஈடுபாடு உண்டாவதற்காகவே அருளி செய்தார் அப்படின்னு இந்த 5 விஷயங்கள் கொண்டதுதான் இந்த வைகுண்ட கத்தியம்னு சுருக்கமா நாம் சொல்லலாம். அப்படி இந்த உபேயத்தினுடைய விரிவு அப்படின்னு சொல்றோம். சரி, பிரபத்தியை தவிர எக்காலத்திலும் நமக்கு வேறு ஒரு உபாயமே கிடையாது அப்படிங்கிறதை உறுதி பூண்டு பரமாத்மாவினுடைய எளிமையை சொல்லி சர்வலோக சரண்யனான எம்பெருமானிடத்திலே நாம் சரணாகதி செய்ய வேண்டும் அப்படிங்கிறதை முதல்ல சொல்லி, அவனுடைய எளிமையை சொல்லி, அவன் எப்படிப்பட்டவன், அவனுடைய ஏற்றம் அப்படிங்கிறதையும் அவனை அடைவதனால் நாம் பெறப்போகின்ற ஏத்தத்தையும் இந்த வைகுண்ட கத்தியத்திலே காட்டுகின்றார். அப்படின்னா அப்போ பிரபத்தியை தவிர வேறு ஒரு உபாயம் என்பது கிடையாது அப்படிங்கிறத திண்ணமாக இந்த இடத்திலே நமக்கு காட்டுகின்றார் அப்படிங்கிறதையும் நாம் கொள்ளலாம். அப்ப முதலிலே எடுக்கும் பொழுது சுவாதீன த்ரிவித சேத்தனா சேத்தன அப்படின்னு ஆரம்பிக்கின்றார். இதுல ஒரு பதத்தை தான் நாம் இன்று அனுபவிக்க போகின்றோம். உபேயத்தினுடைய ஏற்றம் அப்படின்னு பார்க்கும் பொழுதும் இந்த ஒரு பதத்தை வைத்து பார்க்க போகின்றோம், சுவாதீன அப்படின்னு. அப்போ சுவாதீன அப்படின்னா நாராயணம் அப்படின்னு தொடங்கும் பொழுது இந்த பரமாத்மாவானவன் மற்ற சேத்தன அச்சேத்தனங்களை காட்டிலும் சிறப்புற்றவன். எப்படி? சிறப்பான ஸ்வரூபத்தை கொண்டவன், அந்த ஸ்வரூபத்துக்கு தக்க குணங்களை உடையவன் அப்படிங்கறத எல்லாம் சொல்றார். அப்படிப்பட்ட ஏற்றம் உடையவனுடைய திருவடிகளிலே சரணம் புகுக வேண்டும் அப்படின்னு காட்டுறார். சரி, அப்ப சுவாதீன அப்படிங்கிற பதத்தை முதல்ல எடுத்துக்கும் பொழுது மூவகைப்பட்ட சேத்தனா சேத்தனங்கள் இவனுக்கு வசப்பட்டிருக்கும் அப்படிங்கிறத காட்டுறார். அப்போ இதனால் எம்பெருமானுக்கு எல்லா நிலைகளிலேயும் எல்லா வஸ்துக்களும் அவனுக்கு அடிமைப்பட்டிருக்கும். அவனுடைய ஆணை இல்லாமல் ஒன்றுமே செயல்படாது அப்படிங்கிறதையும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு சகசிரநாமாத்தியாயத்திலே ஒரு ஸ்லோகத்தை பார்ப்போம். சசுராசுர கந்தர்வம் சயக்ஷோர ராட்சசம் ஜெகத்வசே வர்த்ததேதம் கிருஷ்ணஸ்ய சச்சராச்சரம் அப்படின்னு சொல்றோம். தினமும் நாம் பாராயணம் பண்ணுவது. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தா, தேவர்கள், சசுராசுரர்கள், அசுரர்கள், கந்தர்வர்கள், யக்ஷரர்கள், கிண்ணரர்கள், நாகர்கள், ராட்சசர்கள், இவர்களோடு சேர்ந்து அசையக்கூடியது, அசையாதது, அச்சேத்தனங்கள் எல்லாமே சேர்ந்ததுமா இந்த உலகம் இருக்கு. இந்த உலகம் எல்லாம் சேர்ந்ததாகத்தான் இருக்கு. அப்படிப்பட்ட இந்த உலகம் கிருஷ்ணனிடத்திலே லயித்திருக்கிறது. கிருஷ்ணஸ்ய சச்சராச்சரம் அப்படின்னு சொல்றார். அது போலத்தான் தன்னை தவிர்ந்த எல்லா பொருட்களும் இவனுக்கு வசப்பட்டிருக்கின்றது.
தானிட்ட வழக்கா இருக்கு, எம்பெருமானினுடைய ஆக்ஞைக்கு உட்பட்டே நடக்கின்றது. சரி, இப்படி இவனிட்ட வழக்காக இருக்கக்கூடிய பொருட்கள் தான் எவை அப்படின்னு பார்த்தா திரிவித சேத்தனா சேத்தன அப்படின்னு அடுத்தது காட்டுறார். சம்சாரத்திலே கட்டுண்டிருக்கக்கூடிய பத்தர்களாகட்டும் அல்லது சம்சாரத்திலே விடுதலை பெற்ற முக்தர்கள், பத்தர்கள், முக்தர்கள், அடுத்தது பிராட்டிமார் தொடக்கமான நித்தியர்கள், இப்படி மூன்று வகைப்பட்டவர்கள் அல்லது ஆத்மாக்கள். இந்த மூன்று ஆத்மாக்கள் அதை தான் திரிவிதங்கிறார், திரிவித சேத்தனர்கள்னு. அடுத்தது அல்லது பிரகிருதியினுடைய விகாரமான லீலா விபூதி, நித்திய விபூதி, காலம் அப்படிங்கிற மூன்று வகைப்பட்ட அச்சேத்தனங்கள், இந்த அத்தனையுமே இவன் இட்ட வழக்காக இருக்கின்றது. இவனிட்ட வழக்கா இருக்கும் பொருட்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது பத்தர்கள், முக்தர்கள், நித்தியர்கள், உபய விபூதி, லீலா விபூதி, காலம், இவை எல்லாமே இவனிட்ட வழக்காக இருக்கின்றது. சரி, இவனுக்கு வசப்பட்டிருப்பது இவை மட்டுமா அப்படின்னு அடுத்த ஒரு கேள்வி. ஸ்வரூபஸ்திதி பிரவிற்த்தி பேதம், அதுவும் இவனிட்ட வழக்காக இருக்கின்றது. அப்ப இவனுடைய தன்மைகளை உடைய ஸ்வரூபமும் தர்மங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மைகள், இவற்றினுடைய வியாபாரங்கள். இப்ப உதாரணத்துக்கு சொல்லணும்னா இந்த அரசன் அவனுடைய அரண்மனையாகட்டும், அவனுக்கு சேவகம் செய்யக்கூடிய சேவகர்களாகட்டும், அவனுக்கு இந்த சேவகர்கள் செய்யக்கூடிய பணிவிடையான வஸ்துக்களாகட்டும், இந்த குடை, சாமரம் இதெல்லாம் இருக்கு, இதெல்லாம் அவனிட்ட வழக்காகத்தானே இருக்கின்றது அப்படின்னு சொல்றோம். ஆனா இந்த அரசர்களுக்கு இல்லாத பெருமை ஒன்று எம்பெருமானுக்கு உண்டு அப்படின்னு சொல்றார். அடுத்தது அது என்ன, அவர்களுக்கு இல்லாத மற்றொரு பெருமை எம்பெருமானுக்கு இருக்கின்றது. அப்ப இந்த வஸ்துக்களான ஸ்வரூபங்கள், அவைகளினுடைய வியாபாரங்கள் எல்லாமே, இப்ப உதாரணத்துக்கு பார்த்தோம் இல்லையா, குடை சாமரம் எல்லாம் பார்த்தோமே, அது அரசரிட்ட வழக்கா இருக்குன்னு பார்த்தோம். இந்த ஸ்வரூப வியாபாரங்கள், இந்த அரசனுக்கு இருக்கக்கூடியதான பெருமையை இவரை காட்டிலும் ஒன்று வசத்தியா எம்பெருமானுக்கு உண்டுன்னு காட்டுறார். அடுத்த பதத்திலே என்னதுன்னு பார்த்தா கிளேச கர்ம விபாகாதி அப்படின்னு சொல்றார். அதாவது புண்ணிய பாபங்கள் அப்படிங்கிற குற்றங்கள் இவனுக்கு உண்டு, அது ஒன்றுமே எம்பெருமானுக்கு கிடையாதே, அது ஏற்றம் தானே, அது அவனுக்கு இல்லை அப்படின்னு சொல்றாராக. கிளேச கர்ம, இப்போ கிளேச கர்ம விபாகாதி அப்படின்னு சொல்றார். முதல்ல எடுத்த உடனே சுவாபாவிக, அடுத்தது இவனுடைய த்ரிவித சேத்தனா சேத்தன ஸ்வரூப ஸ்திதி பிரவிற்த்தி பேதம், சுவாதீன த்ரிவித சேத்தனா சேத்தன ஸ்வரூப ஸ்திதி பிரவிற்த்தி பேதம் அப்படின்னு பார்த்தோம். இப்ப இதெல்லாம் காட்டிலும் இவனுக்கு பெருமை என்ன இருக்குன்னா கிளேச விபாகாதி இருக்கக்கூடிய ஏற்றம் அப்படின்னு சொல்றார். அப்ப கிளேச கர்ம விபாகம் ஆகியவற்றால் தொடப்படாத புருஷன் எவன் அப்படின்னு பார்த்தால் அவன்தான் ஈஸ்வரன் அப்படிங்கிற பெருமை இவனுக்கு உண்டு அப்படின்னு காட்டுறார். இப்ப கிளேசம், அடுத்தது கிளேசங்கள்னா என்ன? கிளேசம்னா என்னது? அவித்யை, அகங்காரம், பேராசை, விருப்பம், கோபம், இந்த ஐந்து தான் கிளேசங்கள். அவித்யா ஸ்மிதாபி நிவேச ராகத்வேஷாக பஞ்ச கிளேசாகா அப்படின்னு ஒரு வாக்கியம். இந்த ஐந்து தான் கிளேசங்கள். அப்போ இந்த கர்மம்னு சொல்றது என்னது? புண்ணிய பாபங்களாகிய இது ரெண்டுமே கர்மங்கள். விபாகம் அப்படின்னா என்னது? அடுத்தது சதிமூலே தத் விபாகா ஜாத்யாயுர் போகாகா அப்படின்னு மற்றொரு வாக்கியம் சொல்லப்படுறது. இப்ப இந்த கிளேச ரூபமான காரணம் இருக்கும்போது இந்த ஜாதி ஆயுஷு போகம் எல்லாம் உண்டாருது. அப்ப இந்த ஜாதி ஆயுஷு போக்கியம் இதைத்தான் கிளேசத்தினுடைய விளைவு, அதை தான் விபாகம் அப்படின்னு காட்டுறார். அப்படி இது எல்லாமே தீண்டப்படாத ஒப்புயர்வற்ற புருஷன் யார் அப்படின்னு கேட்டால் அவன் தான் ஈஸ்வரன் அப்படின்னு இந்த உபாயத்துக்குரிய ஏற்றத்தை விரிவா சொல்லிட்டே போறார். அதுல இந்த ஒரு சப்தம் சுவாதீன த்ரிவித சேத்தனா சேத்தன ஸ்வரூப ஸ்திதி பிரவிற்த்தி பேதம் கிளேச கர்மாதி கர்ம விபாகாதின்னு பார்த்தோம்னா இப்படிப்பட்ட ஒப்புயர்வற்ற மற்றொரு தெய்வம் இல்லைன்னு சொல்லும்படியான ஒப்பு உயர்வு வேறு ஒருவருக்கும் ஒப்பு சொல்ல முடியாததான எம்பெருமானினுடைய திருவடி தாமரைகள் அல்லது நமக்கு ஒரு புகலிடம் கிடையாது அப்படிங்கிறதுனாலே அவனுடைய திருவடிகளிலேயே சரணாகதி பண்ணுவது அப்படின்னு தான் செய்து காட்டி அனுஷ்டித்து மற்றவர்களுக்கும் உபதேசம் செய்கின்றார் சுவாமி எம்பெருமானார். அரியதான கருத்துக்கள் பொதிந்ததான ஒவ்வொரு சப்தங்கள் இன்று இந்த உபேயத்தினுடைய ஏற்றத்தை இந்த சப்தங்கள் மூலமாக கூடியிருந்து நாம் அனுபவித்தோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.